வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் மூன்று. சாம்சனின் டைரியிலிருந்து. குப்தாவுக்கு சற்றும் சளைக்காதவன் இந்த சோமன் நம்பியார். உலகில் கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்களானாலும் இவன் மட்டும் மாறவே மாட்டான். இவனது பலமே இவன் வைக்கும் குறி தப்பாமல் போவதுதான். கண் திறந்திருக்கும் போதே இமைக்கு தெரியாமல் விழியை திருட முடிந்தவன் இவன். மதுரை நீதிமன்றம் அருகே ஒரு கேரேஜ். மீனாவின் காண்டசா அதனுள் நுழைந்தது. அங்கே ஒரு அழுக்கு கலர் அம்பாசிடர். நாம திருப்பதி போக பயன்படுத்த போற கார் இந்த அம்பாசிடர் தான் என்றபடி மீனா அந்த காருக்கு தாவி ஏறினாள். சூட்கேசுடன் கல்யாணம் ஏறிக்கொண்டான். காரிடம் சீற்றம். மீனாவின் திறமையான டிரைவிங்கை பார்த்து கல்யாண் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்க மேலூர் தெரிந்தது. சாலை ஓரமாக சில எருமைகள் எனக்கென்ன என்று நடுச்சாலையில் தேங்கி நின்று விட்டிருந்தன. ஹாரனை அமுக்கி அந்த ஜீவன்களை அப்புறப்படுத்துவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. ஒரு வழியாக கியர் மாற்றி காரை கிளப்பிட எத்தனித்த போது சரேல் என்று தாண்டி சென்றது ஒரு பிரவுன் கார். அதை பார்த்த மாத்திரத்தில் மீனாவுக்கு தூக்கி வாரி போட்டது. My goodness என்று பர்தாவை இழுத்து விட்டு கொண்டாள். கல்யாண் கூர்ந்து கவனித்தான். என்ன மேடம்? அந்த பிரவுன் கார் சோமன் நம்பியாரோடது. மதர்த்த மார்பு தழைய ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு மீனாவிடம். முன்னால் ஓடிய அந்த பிரவுன் கார் கண்ணை விட்டே மறைந்து விட்டிருந்தது. அவனுக்கு தான் எவ்வளவு அவசரம் பாருங்க. நம்ம திருப்பதி கிளம்பிட்டது தெரிஞ்சு படையெடுத்துட்டான். மெல்ல காரை செலுத்தியபடி பேசினாள் மீனா. அது சரி, நம்மளை பார்த்தா என்ன செய்வான்? கோடி ரூபாயை உண்டியல்ல போட விடமாட்டான். திரும்ப கேட்பான். முடியாதுன்னா போலீஸுக்கு கருப்பு பணம்னு தகவல் தருவான். எக்கச்சக்கமா சிக்கல் பண்ணுவான். அவனை அட்டாக் பண்ணி வெளியே விடாம நம்ம கஸ்டடியிலேயே வச்சுக்கிட்டா அதுவும் லேசுப்பட்ட விஷயம் இல்லை. அவன் கூட்டம் ரொம்ப பெருசு. அதுல லாரன்ஸ்னு ஒருத்தன் படுபயங்கர தாதா. அவன் இவனுக்காக களத்துல இறங்குனா அப்புறம் நாம நம்மளை தற்காத்துக்க தான் நேரம் சரியா இருக்கும். அப்பா செய்ய ஆசைப்பட்ட எந்த பரிகாரங்களையும் செய்ய முடியாது. மீனாவின் பேச்சால் கல்யாண் உறைந்து போனான். அனைத்து பக்கங்களிலும் கூரான முனை கொண்ட ஒரு கத்தியாய் அவன் மனதுக்கு தோன்றியது அந்த மேட்டர். கார் வேகம் எடுத்தது. திருப்பதி அடிவாரம் முதல் திருப்பத்தில் பரபரப்பாக மலை ஏறுவதற்கான அனுமதி சீட்டு வாங்குவதில் மும்முரமாக இருந்தார் சோமன் நம்பியார். ஐம்பது வயது தோற்றம். பார்வை சுற்றி சுற்றி பிராண்டிக் கொண்டே இருந்தபோது முரட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்ட ஒருவன் அவரை நெருங்கினான். அந்த நம்பர் உள்ள வண்டி திருப்பதிக்குள்ள வரவே இல்லை மிஸ்டர் சோமன் நம்பி. நல்லா பாத்தியா? நான் சொல்லி அதுக்கு நேர்மாறா நடந்தா அடுத்து எனக்கு நீ தொழில் தராத. சரி, அந்த பொண்ணோட போட்டோ தந்தேனே, அதை வச்சாவது அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கலாமே. அப்படியும் யாரும் வரல. பர்தாவோட ஒரு முஸ்லீம் வந்தாங்களாம். மற்றபடி முகம் தெரிஞ்ச ஒரு மனுஷனை கூட நாங்கள் பார்க்க தவறல. அவன் பேச பேச சோமன் நம்பியாரின் முகம் அஷ்டகோணலாகி போனது. அந்த வினாடி பார்த்து மீனாவின் அம்பாசிடர் அவர்களை தாண்டி மலை ஏறியது. அதில் டிரைவிங் சீட்டில் பர்தா உடுப்பில் தெரிந்த உருவை பார்த்து சோமன் நம்பியாருக்கு பொட்டில் தெரித்தது. காரை உற்று பார்த்தபோது மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பளிச்சிட்டது. ஏய், அதோ அந்த குட்டி, விடக்கூடாது. பர்தா போட்டு டபாய்க்க பார்க்கறாளா?
சோமன் நம்பியார் தன் காருக்கு தாவ அந்த முரட்டு மனிதனும் தொற்றிக்கொள்ள திருமலை திருப்பதியின் வளைந்த மலைப்பாதையில் அந்த கார்களின் சீற்றம் அச்சமூட்டியது. ஒரு கோடி ரூபாயை போய் உண்டியல்ல கொட்ட போறா அவ, விடக்கூடாது, விடவே கூடாது. காரின் துரத்தல் கல்யாணுக்கு உரைக்கத் தொடங்கியது. மேடம், பின்னால ஒரு கார் அசுரத்தனமா. திரும்பி பார்த்த மீனாவுக்குள் பகீர். அது சோமன் நம்பியார் தான். My God, எப்படி தப்பிக்க போறோம் கடவுளே. Don't worry, அந்த ஆபத்துக்கு ஒரு வழி பண்ணுவோம். எப்படி? இப்படி என்று காரின் பிரேக்கில் கால் வைத்து அமுக்கியவன் நிமிடமும் தாமதிக்காமல் சாலையோரம் கிடந்த கற்களில் சிலவற்றை அசைத்து நடுசாலைக்கு கொண்டு வந்து வைத்தபோது சோமன் நம்பியாரின் கார் வந்தே விட்டது. நம்பியாரும் சளைக்காமல் தன் பிஸ்டலின் ட்ரிக்கரில் கட்டை விரலை அழுத்த குண்டு சீறி பாய்ந்தபடி வெளிக்கிளம்பியது. நிழலாய் வருவேன் அத்தியாயம் நான்கை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.